ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமா இருக்காங்களா? தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்னவாக இருக்கும், அதிர்ஷ்ட எண் என்னவாக இருக்கும், மேலும் உங்களது திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்துமே எப்படி இருக்கும் என்ற பொதுவான நமது ராசி பலன்கள் மூலமான டீட்டெயிலான அனலைஸ் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் இரண்டு விதத்தில் பார்த்துக்கலாங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் மேசம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். உதாரணத்துக்கு மேஷம்னா மேஷமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா மேஷம் ராசி பலன்களை ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இரண்டாவது வழிமுறையாக நீங்கள் ஜஸ்ட்டு வந்து சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப்ல நீங்கள் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மேலே சர்ச்சில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ராசி எதுவோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐஎம் அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்திக்கங்க. உதாரணத்துக்கு இப்போ துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் அப்படின்றத முன்னாடி சேர்த்துட்டு அப்புறம் துலாம் டைப் பண்ணி அப்படின்னா சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம துலாம் டுடே rasi palan சேனல் வந்துடும். அதே மாதிரி நீங்கள் மீனம், கன்னி எல்லாத்துக்கு முன்னாடியுமே அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்து நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு பிறந்த நாளாக கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரி தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களுக்கும் எனது உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் நீங்கள் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்கன்னா போதும், நீங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைய முடியும் என்பதை சித்தர்கள் வாக்கின்படி நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதில் முதலாவதாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களது வாழ்க்கையில மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. அது முதலாவது ஒன்று. இரண்டாவதாக, நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். நீங்கள் குறுக்கு வழி எதுவும் யோசிக்க கூடாதுங்க. இந்த ரெண்டு விஷயத்தை உங்க வாழ்க்கையில நீங்க கடைபிடிச்சீங்க அப்படின்னா மிகப்பெரிய உயரத்திற்கு நீங்கள் கண்டிப்பாக போக முடியும் என்பதை சித்தர்கள் வாக்கின்படி நான் தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 17ஆம் தேதி மார்ச் மாதம் 2023ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் 3ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு சுபமுகூர்த்த நாளுங்க. இன்றைய தினத்திற்கான நமது மிதுன ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் காலை 6:58 பிறகு சந்திர பகவான் ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு நகர்ந்து சனி பகவானோடு இணைந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுறதுனால இன்றைய தினம் காலை 7 மணிக்கு பிறகு, கிட்டத்தட்ட 7 மணிக்கு பிறகு உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இந்த மாதிரியான சந்திராஷ்டம தினத்துல உங்களுக்கு மனக்குழப்பங்கள் கொஞ்சம் அதிகரிக்கலாம். நீங்க 4 விஷயங்களை கடைபிடிச்சீங்கன்னா இன்னைக்கு நாளை நீங்க சூப்பராக கண்டிப்பாக மாத்திக்க முடியும். அது என்னன்றதை முதல்ல இருந்து பார்க்கலாம் நண்பர்களே. முதலாவதாக இன்றைய தினம் உங்களது பேராசைகளை நிறைய பேர் தூண்டுவாங்க. அதனால கண்டிப்பாக நீங்கள் பேராசைப்படக்கூடாதுங்க. சில பேர் வந்து நீங்க 1 ரூபா இன்வெஸ்ட் பண்ணா போதுங்க, உங்களுக்கு 10 வருஷத்துல பார்த்தீங்கன்னா அது 1 கோடியா மாறுங்கிற மாதிரியான நம்ப முடியாத சில ஆஃபரை கூட உங்களுக்கு தருவாங்க. அப்படி சொல்லி உங்க பணத்தை வந்து புடுங்கிறதுக்கு பார்ப்பாங்க. ஸோ உங்க பணத்தை ரொம்ப பத்திரமா வச்சுக்க வேண்டியது அவசியம். உங்க பணத்தை வெளியே எடுக்காதீங்க. ரொம்ப அவசியம்னா மட்டும், ஏதாவது செலவு பண்ணணும்னா மட்டும் நீங்க ரொம்ப அவசியமான செலவுக்காக வெளியே எடுக்கலாம். மற்றபடி உங்க பணத்தை வந்து ரொம்ப பத்திரப்படுத்த வேண்டியது அவசியம். எந்த புதிய முயற்சிகளும் ஈடுபட வேண்டாம். புதுசாக எதுவும் இன்வெஸ்ட் பண்ண வந்தீங்க நண்பர்களே. யோசிச்சு செயல்பட வேண்டிய நாள் கட்டாயமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. இன்றைய தினம் இரண்டாவதாக நீங்க பயத்தை வந்து மனசுல வச்சுக்க கூடாதுங்க. ஒரு வேளை இது நடந்துட்டா இதனால நமக்கு இந்த பாதிப்பு வருமே, இது நடந்துட்டா என்ன பண்றது அப்படின்ற மாதிரியான சிந்தனைகளை ஆரம்பிச்சு சில விஷயங்கள் வந்து நடக்காத சில விஷயங்கள் கூட நடந்த மாதிரி உங்க மனசுல ஒரு பிரம்மை ஏற்படுத்தக்கூடிய, அதை நினைத்து நேரத்தை வீணாக்கக்கூடிய சூழ்நிலை இன்றைய தினம் இருக்கிறதுனால மன பயத்தை விட்டொழிக்க நீங்கள் கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா தைரியத்தோடு செயல்படுங்கள். ஆனா ஓவர் தைரியம் வேண்டாம். தவறு செய்வதற்கு மட்டும்தான் பயப்படுங்கிறத மனசுல வச்சு நீங்க செயல்படுவது அவசியம். மூன்றாவதாக புதுசா எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. இன்னைக்கு கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டும் நண்பர்களே. எந்த விதமான புதிய முயற்சிகளையும் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். இன்றைய தினம் ஒரு நிமிட கோபம் தான் உங்களுக்கு வரும். ஆனால் அது உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றங்களை ஏற்படுத்துங்கிறதுனால கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுங்க. இறை வழிபாடுகள் செய்யுங்கள், தியானம் செய்யலாம், யோகா செய்யலாம். அதன் மூலமாக உங்களது கோபத்தை உங்களால் கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். நான்காவதாக மிக முக்கியமாக உங்களது வார்த்தைகளை ரொம்ப கவனமா இருக்கணும். கனிவா நீங்க எல்லாத்துக்கிட்டையும் பேசணுங்க. அப்படி இல்லைன்னா பேசாம இருக்கிறது நல்லது. சில பேர் உங்களை வேணும்னே டென்ஷன் பண்ற மாதிரியான சண்டை இழுக்கிற மாதிரியான பேச்சுக்களை பேசுவாங்க. அப்போ நீங்க என்ன பண்ணணும்னா அமைதியா இருந்துறது நல்லது. மற்றவங்க சொல்றதை காதுல வாங்கிக்கிறது நல்லது. அது உங்களுக்கான நேரம் வரும்போது தான் நீங்க பேசுனீங்கன்னா எஃபெக்டிவா இருக்கும். இப்போ பேசுனீங்கன்னா சண்டைகள் பெருசுதாகும். நீங்க என்ன சொன்னாலும் மற்றவங்க புரிஞ்சிக்கக்கூடிய நிலைமையில இருக்க மாட்டாங்க. ஸோ உங்களால் அதை எக்ஸ்பெண்ட் பண்ற நிலைமையிலே நீங்க இருக்க மாட்டீங்க. ஸோ அதனால இன்னைக்கு நீங்க எதுவும் பேசாதீங்க. அமைதியாக உங்க சுத்தம் நடக்கிறது மட்டும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு நீங்க உண்டு, உங்க வேலைகள் உண்டு, உங்களுக்கு பொழுதுபோக்குகள் உண்டு என்று நிம்மதியாக இருக்க முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா வம்பு தும்புங்களுக்கு போகாம இன்னைக்கு அமைதியா இருக்கிறது நல்லது. கருத்துக்களை யாருக்கும் நீங்க தெரிவிக்க வேண்டாம். உங்க வார்த்தைகளை ரொம்ப கவனமா இருக்கணும். ஈவன் சமூக வலைதளங்களில் கூட நீங்க கருத்துக்களை பதிவிட வேண்டாம். இந்த நாளையும் ஃபாலோ பண்ணீங்கன்னா அனைத்து விதமான நல்ல நன்மைகளும் உங்க குடும்ப வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம் என எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் சிறப்பாக திறம்பட வெற்றிகரமாக இன்றைய தினத்தை திருப்திகரமாக நடத்த முடியும் நண்பர்களே. எனவே அதை நான்கையும் இன்னைக்கு பயன்படுத்திக்கோங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைய தினம் நமது மிதுன ராசி அன்பர்கள் லைட் கிரீன் கலர் யூஸ் பண்ணுங்க. இளம் பச்சை நிறம் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நண்பர்களே, நமது mithunam today rasi palan சேனலில் இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள். இதனால உங்களுக்கு கண்டிப்பாக பெனிஃபிட் இருக்கு, எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும். நண்பர்களே, அனைவருமே நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த தினம் 7ஆம் நம்பரை பயன்படுத்தலாம். நம்பர் 7 இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பர் அமையுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை நமது மிதுன ராசி நண்பர்களுக்காக காணும் பொழுது யாரெல்லாம் மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்னைக்கு நீங்க நினைச்ச காரியங்கள் உடனே முடியாதுங்க. ஈஸியாக முடியும்னு நீங்க நினைச்ச காரியங்கள் கூட கொஞ்சம் இழுபறியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய பணிகள் நிறைவேறதுல கொஞ்சம் தாமதங்கள் ஏற்படுறதுனால நீங்க கொஞ்சம் பொறுமையாக செயல்பட வேண்டியது அவசியம். வியாபார ரீதியான முயற்சிகள்ல வியாபாரிகள் கொஞ்சம் விவேகமாக செயல்பட வேண்டியது அவசியம். புதுசாக இன்வெஸ்ட் எதுலையும் பண்ணாதீங்க. புதிய முயற்சிகள் இன்னைக்கு அறவே தவிர்த்து விடுவது நல்லது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு மனசுல ஒரு அமைதி இல்லாத சூழ்நிலைகள் இந்த தினம் ஏற்படலாங்க. இந்த தினம் மாணவர்களுக்கு கல்வி கற்கக்கூடிய திறனில் வந்து கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படும். இந்த தினம் பொறுமையாக செயல்படுங்க. கண்டிப்பாக குழப்பங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில எக்ஸ்பர்ட்டுடைய ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுவது உங்களுக்கு கண்டிப்பாக மன நிம்மதியை பெற்றுத்தரும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினம் நீங்களாக எடுக்கக்கூடிய முடிவுகளை விட மற்றவங்க எக்ஸ்பர்ட்டுடைய ஆலோசனைகளை பெற்று செயல்படுவது, அதன் பிரகாரம் நீங்கள் நடந்துக்கிறது நல்லது நண்பர்களே. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு விவேகமாக செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியம். வேகம் தேவையே இல்லைங்க. இன்றைய தினம் 10 காரியங்கள் செய்ய முயற்சி பண்றீங்க அப்படின்னா அதுல 4 வந்து நீங்க வெற்றிகரமாக பொறுமையாக செஞ்சு முடிச்சிட்டிங்கன்னா போதும். மீதி வந்து கூட பெண்டிங்காக இருந்தால் கூட மீண்டும் நாளைக்கு பார்த்துக்கலாங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கணும். ஆனால் அவசரப்பட்டு 10 நான் செய்கிறேங்கிற பேரில் எதையுமே இன்கம்ப்ளீட்டாக விட்டுட்டு எதையுமே முடிக்க முடியாமல் நீங்கள் கஷ்டப்பட வேண்டாம். அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த தினம் காதில் கொஞ்சம் பிரச்சனைகள் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனாலும் அது நீங்கி விடுங்கிறதுனால கவலைப்பட தேவையில்லைங்க. பலதரப்பட்ட சிந்தனைகள் மனசுல இன்னைக்கு ஏற்படுறதுனால அமைதி இல்லாத சூழ்நிலைகள் ஏற்படும். தியானம், யோகா, இறை வழிபாடு போன்றவற்றை நாடி நீங்கள் மன அமைதியை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.